அனைத்து எல்பிஜி சிலிண்டர் டெலிவரி மேன் தொழிற்சங்கத்தின் சார்பாக இண்டேன் பாரத் ஹெச்பி ஏஜென்சியில் வேலை பார்க்கும் சிலிண்டர் டெலிவரி தொழிலாளர்களுக்குள் உதவிகள், தற்காலிகம் என எவ்வித பாகுபாடும் இல்லாமல் நுகர்வோர்களுக்கு சிலிண்டர் டெலிவரி செய்யும் அனைத்து டெலிவரி தொழிலாளர்கள், mechanic, driver, godown keeper, cylinder லோடுமேன்கள், அலுவலக பணியாளர்கள் ஆகிய அனைத்து சிலிண்டர் டெலிவரி தொழிலாளர்களுக்கும் சட்டப்படி வழங்க வேண்டிய குறைந்தபட்ச போனஸ் தொகை எட்டு புள்ளி மூன்று மூன்று சதவிகிதம் என்ற அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான தீபாவளி போனஸாக ரூபாய் பனிரெண்டாயிரம் ஒவ்வொருவருக்கும் வழங்கப்பட வேண்டும். சட்டப்படி நிர்ணயிக்கப்பட்ட குறைந்தபட்ச ஊதியம் முழுமையாக வழங்கப்படுவதுடன் ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை அரசு நிர்ணயிக்கும் குறைந்தபட்ச அகவிலைப்படி முறையாக தொடர்ந்து உயர்த்தி வழங்கப்பட வேண்டும். சட்டப்படி வழங்க வேண்டிய வாரத்திற்கு ஒரு நாள் சம்பளத்துடன் வார விடுமுறை வழங்க வேண்டும். சட்டப்படி வழங்க வேண்டிய அரசு விடுமுறை நாட்களுக்கு சம்பளத்துடன் விடுப்பு வழங்க வேண்டும். சட்டப்படி வழங்க வேண்டிய வருடத்திற்கு பதினைந்து நாட்கள் சம்பளத்துடன் கூடிய வருடாந்திர விடுப்பு வழங்கப்பட வேண்டும். சட்டப்படி சம்பளத்துடன் வழங்க வேண்டிய வருடத்திற்கு பனிரெண்டு நாட்கள் சம்பளத்துடன் மருத்துவ விடுப்பு வழங்கப்பட வேண்டும். சட்டப்படி சம்பளத்துடன் வழங்க வேண்டிய வருடத்திற்கு பன்னிரண்டு நாட்கள் சம்பளத்துடன் தற்செயல் விடுப்பு வழங்கப்பட வேண்டும். சிலிண்டர் டெலிவரி தொழிலாளர்களுக்குள் உதவிகள், தற்காலிகம் என்கிற எவ்வித பாகுபாடும் இல்லாமல் நுகர்வோர்களுக்கு சிலிண்டர் டெலிவரி செய்யும் தொழிலாளர்கள், mechanic, driver, godown keeper, cylinder லோடுமேன்கள், அலுவலக பணியாளர்கள் அனைவரையும் பணிமூப்பு அடிப்படையில் அந்தந்த கேஸ் ஏஜென்சியின் தொழிலாளர் பெயர் பட்டியலில் சேர்த்து அனைவருக்கும் அடையாள அட்டை வழங்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கைகளை வலியுறுத்தி கோரிக்கை மனு முதற்கட்டமாக மதுரை, திருநெல்வேலி, சேலம், விருதுநகர், கன்னியாகுமரி, தஞ்சாவூர், காஞ்சிபுரம், திருவள்ளூர், திருவாரூர், கள்ளக்குறிச்சி, ஈரோடு, அரியலூர் மாவட்டத்தில் இயங்கி வரும் இண்டேன் பாரத் ஹெச்பி சமையல் எரிவாயு சிலிண்டர் ஏஜென்சிதாரர்களுக்கும் அதன் நகல் தொழிலாளர் துறை துணை ஆணையர் அவர்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. மேற்கண்ட நமது அடிப்படை வாழ்வாதார கோரிக்கைகளை வென்றெடுக்க வேலை நிறுத்த தேதி அறிவிப்பு சிறப்பு பொதுக்குழு கூட்டம் வருகின்ற செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி திருச்சியில் அனைவரும் கலந்து கொள்வோம். கூட்டத்தை வெற்றி பெறச் செய்வோம். கோரிக்கைகளை வென்றெடுப்போம். ஒன்றுபடுவோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம்.